இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி சின்ன மிஷினுக்கும் பெரிய மிஷினுக்கும் எப்படி needle சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம மிஷினில் வழக்கத்தை விட நீடிலோட டைரக்ஷனை மாற்றி மிஷினில் ஃபிட் பண்ணீங்கன்னா தைக்கும் போது என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? மிஷினில் நீடிலோட டைரக்ஷனை மாற்றி நீடில ஃபிட் பண்ணால் தைக்கும் போது துணியில 5 தையல் விழுகும், 6வது தையல் நூல் கட் ஆகும். மிஷின்ல முக்கியமான ஒரு பகுதியே needle தான். அந்த நீடில எப்படி ஒரு முறையா சேஞ்ச் பண்ணணும்னு வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன மிஷின் needle பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஃப் ரவுண்டாகவும் மற்றொரு பக்கம் ஃப்ளாட்டாகவும் இருக்கும். நம்ம சின்ன மிஷினில் needle change பண்ணும்போது needle கிளாம்பில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிட்ட நீடிலோட ஃப்ளாட் சைடு மிஷினில் needle பாரை டச் ஆகுற மாதிரியும் நீடிலோட ஆஃப் ரவுண்ட் வெளியில தெரிகிற மாதிரியும் needle level ஸ்க்ரூவை முட்டி மாட்டணும். ஒருவேளை needle level ஸ்க்ரூவை முட்டாம நீடில கொஞ்சம் கீழே இறக்கி மாட்டினீங்கன்னா needle settle ஹோலுக்கு உள்ள போகாம செட்டில் மேலே இடிக்கும், நீடிலும் உடையும். மிஷின்ல needle உடையிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். எப்போதுமே மிஷின்ல நீடில சேஞ்ச் பண்ணும்போது நீடில கரெக்டா needle level ஸ்க்ரூவை முட்டி needle கிளாம்ப் ஸ்க்ரூவை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா டைட் வச்ச பிறகு நீடில்ல நூலை கோர்த்து மிஷினை ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்ப இந்த சின்ன மிஷின்ல எப்படி needle change பண்ணணும்னு பார்த்தோம். வாங்க அடுத்தபடியா இந்த மாதிரி பெரிய மிஷின்ல needle change பண்றதை பார்க்கலாம். பெரிய மிஷின் needle பார்த்தீங்கன்னா முழுவதும் ஃபுல் ரவுண்டா வரும். நீடிலோட அடிப்பகுதியில ஒன் சைடு ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்துக்கு பேரு ஸ்கிராப். மற்றொரு சைடு ஒரு கோடு மாதிரி இருக்கும். அந்த கோடுக்கு பேரு ஃப்ரண்ட் கர்வ். எப்போதுமே பெரிய மிஷின்ல needle change பண்ணும்போது மிஷின்ல இருக்கிற needle கிளாம்ப் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு நீடிலோட ஸ்கிரேப் needle பார் சைடு இருக்கிற மாதிரியும் நீடிலோட ஃப்ரண்ட் கர்வ் needle பார் வெளியில தெரிகிற மாதிரியும் செட் பண்ணிட்டு நீடில needle பார்ல மேல முட்டி சொருகிக்கிட்டு needle கிளாம்பை டைட் வச்சுட்டு நீடில்ல நூலை கோர்த்து மிஷினை ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோவில் இந்த மாதிரி சின்ன மிஷினுக்கும் இந்த மாதிரி பெரிய மிஷினுக்கும் எப்படி ஒரு முறையா needle change பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஓவர்லாக் மிஷினுக்கும் பவர் மிஷினுக்கும் எப்படி needle change பண்றதுன்னு பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.